அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழகத்தில் பழமை வாய்ந்த ஆச்சரியம் மிக்க நிறைய கோவில்கள் இருக்குது. அதாவது அந்த கோவிலில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் அடுத்ததாக நம்மளுடைய உலகத்தில், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிறைய கோவில்கள் இருக்குது. அப்படி ஒரு கோவில் தான் சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அருள்மிகு சிவன்மலை சுப்பிரமணியர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் என்ன சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கோவிலில் ஒரு உத்தரவு பெட்டி ஒன்று இருக்கும். அந்த உத்தரவு பெட்டியில் ஒரு பொருள் வைக்கப்படும். பொருள் வைப்பது அப்படின்னா சாதாரணமாக கிடையாதுங்க. அந்த முருகப்பெருமானே கனவில் வந்து இந்த பொருளை அந்த உத்தரவு பெட்டியில் வைக்க சொல்லி உத்தரவு கொடுப்பாரு. அந்த உத்தரவுக்கு அதற்கு பிறகு அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே வைக்கப்படும். அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றத்தை நமக்கு உணர்த்தக்கூடியது, அல்லது எச்சரிக்கக்கூடியது, அல்லது இப்படி நடக்கக்கூடியதை முன்கூட்டியே நமக்கு சொல்லக்கூடிய ஒரு துருப்பாக அந்த இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலையில் வைக்கப்படக்கூடிய பொருளால் எப்போதுமே ஒரு மாற்றம் இருக்கும், மக்களால் பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவன்மலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வைக்கப்பட்ட பொருளால் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் அந்த பொருளால் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறது தான் இப்போது ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் நிறைய தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா என்றும், உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்றும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி மாலையை ஒரிஜினலாக அணியும் போது நிச்சயமாக அதனுடைய பாசிட்டிவ் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு தடையும் இல்லாமல் வெற்றியே கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். அந்த வகையில் ஒரிஜினலான கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிவன்மலை சுப்பிரமணியர் கோவில் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மிகவும் பிரபலமான கோவில் அப்படின்னு சொல்லலாம். இங்கு மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருக்காரு. பட்டாளி என்கிற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியாக சொல்கிறாங்க. பால்வளம் மிக்க வனத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடனமர் சிரவணேஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி. மலை சாரல்ல திணைப்புணம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மணம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும், சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்றாங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும், வள்ளியம்மைக்கு சென்று இந்த வள்ளியை மணம் முடித்து முருகன் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிக்கொண்டதாகவும் இந்த கோவிலுடைய தல வரலாறு சொல்லுது. அதனால தான் இந்த தலத்தில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த உத்தரவு பெட்டியை பற்றி பார்க்கும்போது சிவன்மலை கோவில் சிறப்புகளில் ரொம்ப பிரசித்தி பெற்றது தான் ஆண்டவன் உத்தரவு பெட்டி. மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. சிவன்மலை ஆண்டவன் பக்தர்களின் கனவில் வந்து தனக்கு இன்ன பொருளை வைத்து பூஜை செய்யுமாறு சொல்லுவார். அதன்படி சுவாமியுடன் உத்தரவு கேட்கப்பட்டு அந்த உத்தரவு ஆனதும் குறிப்பிட்ட அந்த பொருள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைப்பாங்க. இன்னொரு பக்தருடைய கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரை பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கும். இங்கு நாம் வந்து வழிபட்டோம் அப்படின்னா என்னென்ன சிறப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு இந்த உத்தரவு பெட்டியில் சமீபத்தில் பொருட்கள் மாற்றப்பட்டிருந்தது, அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த பெட்டியில் பூஜை செய்து வைக்கப்படக்கூடிய இந்த பொருளானது நூற்று கணக்காக இங்கு வைக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய வழக்கமாக இருந்திருக்கு. அடுத்த பொருள் வரும் வரை முந்தைய பொருள் இருந்துகிட்டே இருக்கும். இதற்கு ஒரு கால வரம்பு கிடையாது. அதே சமயம் இந்த பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருள் சமுதாயத்தில் கண்டிப்பாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது நடப்பதை முன்கூட்டியே கணிப்பதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்களுடைய நம்பிக்கையாக இந்த உத்தரவு பெட்டி இருந்து வருது. அந்த நிலையில இங்கு விருஷப அஸ்திரம், தனுர்பான அஸ்திரம், வருண அஸ்திரம், பாசுபத அஸ்திரம், ஆறு எலுமிச்சம் பழங்கள், நூற்றி ஒரு ரூபாய் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில சென்னை பட்டவாக்கம் கருக்கா மெயின் ரோட்டை சார்ந்த முரளிதரன் என்பவருடைய கனவில் முருகப்பெருமான் வந்து பசுவுடன் கன்று வைக்க உத்தரவு ஆனது அப்படின்னு சொல்லலாம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பசுவுடன் கன்று சிலை அங்கு இடம்பெற்றிருந்தது அந்த உத்தரவு பெட்டியில. இதனால கால்நடை வளர்ப்பு தொழில் மேலும் வளர்ச்சி அடையலாம் அல்லது கால்நடை பெருக்கம் அதிகரிக்கலாம் என்றும் பக்தர்கள் மத்தியில நம்பிக்கை எழுந்திருந்தது. அந்த வகையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் கால்நடை வளர்ப்பில் என்னென்ன சொல்லப்படுகிறது, கால்நடை வளர்ப்பு பற்றி என்னென்ன மாற்றங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பொதுவாகவே கண்டிப்பாக இங்கு வைக்கப்படக்கூடிய பொருளால் மிகப்பெரும் மாற்றங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த வகையில் போ சென்ற ஆண்டு ஜனவரி மாதம் மா ஒரு பொருள் மாற்றப்பட்டிருந்தது.
அதாவது அந்த பொருளால் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் சில பொருட்கள் வைக்கப்பட்டது. அதாவது முருகனுடைய உத்தரவின்படி ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு தாக்கம் ஏற்படுத்தும் வகையில் பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது. அதாவது ஏற்கனவே பொங்கல் பண்டிகை நாள் அன்னைக்கு அறுவடை செய்த நெற்கதிர்களில் இருந்து புதிய அரிசி எடுத்து பொங்கல் வைத்து கொண்டாடுவது வழக்கமான ஒரு விஷயம்தான். அந்த நிலையில் இங்கு புத்தாண்டு பிறந்த போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை தொடங்க இருந்தக்கூடிய நிலையில் நெற்கதிர்கள் வைக்க ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒரு உத்தரவு வந்தது. அப்படி வைக்கும்போது விவசாயம் செழித்து நாடு வளம் பெறும் என்று சொல்லப்பட்டிருந்தது. சிவன்மலை ஆண்டவன் சுட்டி காட்டுவதாக பெரிதும் அது நம்பப்பட்டிருந்தது. இதனால் பக்தர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு அர்த்தம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி மூன்று இந்த ஆண்டுகளில் வைக்கப்பட்ட பொருட்கள் பக்தர்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு பேசு பொருளாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இப்படி பொருட்கள் வைக்கப்படுவது வழக்கமாக ஒன்றாக இருந்தது. நீங்கள் இந்த கோவிலுக்கு சென்ற அனுபவம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சரி, இங்கே வந்து பிரார்த்தனை செய்தால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் ஒரு அற்புதமான மலையாக இந்த மலை விளங்குது. மேலும் வக்கிர சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட முடியும். சனி பகவான் தனி சன்னதியிலும் எழுந்தருளி இருக்காரு. மலை மேல் சுரலோக நாயகி சமேத சமேத ஜூரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்காங்க. காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டால் காய்ச்சல் நீங்கும் என்பதுதான் ஐதீகம். மற்ற திருத்தலங்கள் போல இல்லாம இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே நடக்குது. மற்ற திருத்தலங்கள்ல முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான் நடக்கும். நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கிறாங்க. அணையாத தீபம் எரிந்து கொண்டே இருப்பது இந்த சிவன் மலையில இருக்கக்கூடிய மேலும் ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோவில் சென்று சூரியனை வழிபடுவதால ஏற்படும் சிறப்பும் இந்த சிவன்மலை ஆண்டவனை வந்து வழிபட்டாலே கிடைக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சிவபெருமான் செய்த ஒரு அதிசயமான நிகழ்வு இங்கு சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நாம் சிவபெருமான் மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை இங்கு வழிபடுவது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாகவே நாம் முருகப்பெருமானை பல கோவில்களிலும் குன்றுகளின் மீதும் வழிபட்டு வந்திருப்போம். இந்த சிவன்மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சற்றே வித்தியாசமானவர். அதாவது அவரே தன்னுடைய பக்தர்களுடைய கனவில் வந்து சொல்லக்கூடிய பொருளை அங்கு உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது மிக மிக அற்புதமான தகவல் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் பற்றியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.